இன்றைய வேதவசனம். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே. என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகள் அவைகளே. யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். ஆமேன்.
தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத தியான பகுதி யோவான் சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. வேதத்தின் அருமையை உணர்ந்த மக்களுக்கு அதை தியானிக்காமல் இருக்கவே முடியாது. வேத வார்த்தைகள் நம்மை ஆற்றி தேற்றி நம்மை நித்திய ஜீவனுக்கு நேராக நம்மை வழிநடத்துகிறது. வேத வாக்கியங்களை நாம் பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு நாமும் ஆராயும் போது வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து கொள்ளவும் வேத வாக்கியங்கள் நமக்கு உதவி செய்கிறது. இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தை நாம் விசுவாசிக்கும் போது நமக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று யோவான் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் சொல்கிறது. நித்திய ஜீவன் என்பது ஆண்டவரோடு கூட வாழ்கிற ஒரு வாழ்க்கை. என்றென்றும் நாம் அழியாதவர்களாய் ஆண்டவரோடு கூட யுக யுகமாய் மகிழ்ச்சியாய் வாழும் நிலையை குறிக்கிறது. இந்த உலக வாழ்க்கை என்பது நிலையற்றது, ஒரு குறிப்பிட்ட காலம்தான். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத ஒரு வாழ்வு பயனற்ற ஒரு வாழ்வு, அது நித்திய ஆக்கினைக்கு கொண்டு சென்று விட்டோம். இந்த நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்து கொள்ள, அதாவது கடவுளோடு வாழக்கூடிய வாழ்க்கையை நம்ம பெற்றுக்கொள்ள முதலாவது நாம் வந்து ஆண்டவரை அறிந்திருக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தேவன், மெய் அவர்தான் மெய்யான தேவன் என்பதை நாம் அறிந்திருக்கணும். நம்ம அறிந்திருக்கிறது மட்டுமல்லாமல் ஆண்டவர் நமக்கு கொடுத்த கட்டளைகளின்படி வாழணும். ஆண்டவர் நமக்கு பழைய ஏற்பாட்டின் காலத்தில் ஒரு பத்து கட்டளைகள் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வேத வசனத்தில் நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறத இந்த வே வேத புத்தகத்தில் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ரெண்டு ரெண்டு புத்தகங்களிலும் நாம் இந்த பூமியில் எப்படி வாழணும், ஒவ்வொரு மனுஷனும் எப்படி வாழணும் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுள்ளது.
ஆண்டவருடைய வார்த்தையின்படி நம்ம வந்து வாழணும். அவருடைய கட்டளைகளை கை கொண்டு வாழணும். தேவனை அறிகிறதோடு மட்டுமல்லாமல் அவருடைய கட்டளைகளின்படி அவருடைய வார்த்தையின்படி நம்ம வந்து வாழணும். இப்போ நமக்கு ஆண்டவர் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தையை கொடுக்குறாங்க. அப்போ அந்த வார்த்தையின்படி நம்ம வந்து ஒப்பு கொடுத்து, இப்போ நேற்று வந்து பரிசுத்தத்தை பற்றி ஆண்டவர் வந்து பேசினாங்க. அப்போது நம்ம நம்ம வந்து பரிசுத்தத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து நம்ம பரிசுத்தமாக எல்லா காரியங்களிலும் நம்ம சொல், செயல், சிந்தனை எல்லாத்துலேயும் நம்ம பரிசுத்தமாக இருக்கோமா, பரிசுத்தமாக வாழ வாழ வந்து கற் ஆரம்பிக்கணும். சிந்தனையில் கூட தீய எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பாவம். சிந்தனையிலையும் பாவம் வந்து இருக்கக்கூடாது. தேவனுடைய வார்த்தைகளை கை கொண்டு பரிசுத்தமாக வாழணும். நாம் வாழ்வதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களையும் நித்திய ஜீவனுக்கு ஆயத்தப்படுத்த வேண்டும். அவர்களை அவர்கள் மனம் திரும்புவதற்கும் பரிசுத்தமாக மற்றவர்கள் மாறுவதற்கும் அவர்கள் தேவனை குறித்து அறிவதற்கும் நாம் வந்து ஆண்டவருக்கு சேவை செய்ய வேண்டும். நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களையும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள அவர்களையும் ஆயத்தப்படுத்த வேண்டும். இந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு நாம் தேவனை அறிந்து கொள்வது, மனம் திரும்புவது, பரிசுத்தமாக வாழ்வது, ஆண்டவருடைய வேதத்தின் வார்த்தைகளை கை கொண்டு வாழ் வாழ்வது மிகவும் அவசியம். நம்ம ஒரு கிறிஸ்துவராக இருக்கிறதுனாலோ அல்லது நம்ம சர்ச்சைக்கு போயிட்டு வச்சுட்டு இருக்கிறதுனாலோ நம்ம வந்து நித்திய ஜீவனை வந்து பெற்றுக்கொள்ள முடியாது. சர்ச்சைக்கு போனால் அங்கே போதிக்கிற காரியங்களை நம்ம கவனித்து அதன்படி வந்து நம்ம வாழணும். ஆண்டவருடைய உபதேசத்தின்படி வேதத்தில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதன்படி வாழணும். வாழ்ந்தால் மட்டுமே தான் பரலோக ராஜ்யத்தை வந்து சுதந்திரித்து கொள்ள முடியும். அது மாதிரி நற்கிரியைகள் செய்கிறது. இந்த பூமி இந்த பூமியை விட்டு ஒரு மனிதன் வந்து ஆவிக்குரிய உலகத்துக்கு போகும்போது செல்லும்போது மனுஷன் கூட வர்றது, ஒரு மனுஷன் மனுஷன் பாவம் செஞ்சுருந்தானா அந்த பாவம் கூட வரும். அதை மாதிரி நல்ல மனுஷங்களுக்கு, நல்ல நல்ல பூமியில் நல்லவங்களாக வாழ்ந்தவங்களுக்கு வந்து அவங்களுடைய நற்கிரியைகள் வந்து கூட வரும். பாவத்தில் கிடந்து மரிக்கிற மனுஷன், பாவ பாவக்கரையோடு வரக்கூடிய மனுஷன் பரலோகத்துக்குள்ளே போக முடியாது. மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு பரிசுத்தமான வாழ்க்கைக்குள்ளே போயிடணும்.
ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு கூட பாவத்தில் விழுந்து போய் பாவத்தில் கிடக்கக்கூடிய ஜனங்களும் உண்டு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து பரலோக ராஜ்யத்தை வந்து சுதந்திரித்து கொள்ள முடியாது. ஏன்னா அவங்க மரிச்சா அந்த பாவம் அவங்களோட இருக்கும். அந்த பாவத்தை வந்து பாவத்தோடு மரிக்கிறவன் போகவே முடியாது. அது மாதிரி நிறைய நற்கிரியைகள் வந்து செய்யணும். நம்ம இந்த வாழ்கிற இந்த காலகட்டங்களில் நம்மளால் முடிஞ்ச அளவு எவ்வளவு நல்ல விஷயங்கள் மற்றவங்களுக்கு பண்ண முடியுமோ பண்ணணும், உதவி பண்ண முடியுமோ பண்ணணும். உதவி பண்ண பண உதவி பண்ண முடியாட்டிலையும் கூட நம்ம ஓரளவு நம்மளை நம்மளை வந்து சிக்கனமாக நம்ம வந்து வாழும்போது ஓரளவு ஓரளவு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை நம்ம வந்து மற்றவங்களுக்கு வந்து செய்ய முடியும். ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து தவறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு என்னதான் பெரிய நற்கிரியைகள் ரொம்ப செஞ்சாலும் சரி, ஊருக்கே சாப்பாடு போட்டாலும் சரி, ஆசனம் போட்டாலும் சரி, அதை வந்து தேவன் நினைத்தருள மாட்டார் என்று வேதம் போதிக்கிறது. துன்மார்க்கமான வழியில் நடந்து கொண்டு தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு எவ்வளவுதான் நற்கிரியைகள் செஞ்சாலும் அது வந்து ஆண்டவர் நினைத்தருள மாட்டார். நாம் பரிசுத்தமாய் தேவனுக்கு பிரியமாய் வாழும்போது நாம் செய்யக்கூடிய நற்கிரியைகள் எல்லாம் நம்மளோடு கூட சேர்ந்து வரும். அது தேவ சந்நிதியில் நினைத்தருளப்படும். நம்ம ஒவ்வொரு நாளும் வேத வசனங்களை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதை அப்படி கேட்டுட்டு அப்படி விட்டுட்டு போயிடக்கூடாது. அது கேட்டால் அந்த வார்த்தையின் பரிசுத்தத்தை குறித்து நம்ம கேட்குறோமா, அப்போ அந்த பரிசுத்தமாக வாழ நம்மளை ஒப்பு கொடுத்து நம்ம பரிசுத்தமாயிட்டு, அதாவது வசனம் என்ன சொல்லுது, பரிசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாக இருக்கட்டும் அப்படின்னு தான் வேத வசனம் சொல்லுது. இன்னும் இன்னும் நம்ம லைஃப்பில் வந்து என்னென்ன காரியங்களெல்லாம் நம்ம வந்து இன்னும் சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு, நான் இன்னும் பரிசுத்தமாகணும், இன்னும் பரிசுத்தமாகணும், என்னென்ன காரியங்களெல்லாம் விடணும், என் பேச்சு, சொல், செயல், சிந்தனை, இதில் என்னென்ன காரியங்களெல்லாம் நம்ம இன்னும் பரிசுத்தமாகணும் அப்படிங்கிறத தான் யோசிக்கணும். இப்போது நற்கிரியைகளை குறித்து ஆண்டவர் ஒரு நாளுக்கு செய்தி கொடு வார்த்தை கொடுக்குறாங்கன்னா நம்ம அதை மாதிரி ஏதாவது நற்கிரியைகள் அதை நம்ம அதை கேட்டுட்டு அப்படியே போயிடக்கூடாது. நம்மளும் நற்கிரியைகள் பண்ணணும். நமக்குள்ளா அந்த ஒவ்வொரு நாளும் கேட்கக்கூடிய அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் நமக்குள்ளே ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வரணும். நம்ம வந்து நற்கிரியைகள் செய்ய ஆரம்பிக்கணும். ஜஸ்ட்டு செவி வழியாக நம்ம கேட்டுட்டு அப்படியே போகிறத கூட போகக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் அதை செயல்படுத்தணும். நம்ம அதை வந்து நான் கை கொள்ளணும். ஆண்டவர் நீதி செய்யுங்கள்னு ஒரு வார்த்தை பேசியிருக்காங்கன்னா நம்ம வந்து அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக நம்ம வந்து நீதி செய்யணும். நம்ம நீதி செய்யக்கூடிய இடத்துல நம்ம நீதி செய்யணும். அதேமாதிரி நம்ம ஆண்டவருடைய கட்டளைகள் வார்த்தைகளை நம்ம தினம் டெய்லி டெய்லி நம்ம வாசிக்கும்போது ஆண்டவர் நம்மக்கிட்ட ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் ஆண்டவர் வெளிப்படுத்துவாங்க, பேசுவாங்க. அப்போது நம்மளை நாம் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம பரிசுத்தப்பட்டுக்கிட்டே இருப்போம்.
வேத வசனங்களை நம்ம கேட்க கேட்க நமக்குள்ள ஒரு உள்ளான மாற்றம் நம்மளுடைய ஆத்துமாவை பலப்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த உள்ளான மாற்றம் வந்து நம்மளுக்கு வந்து நம்மளை வந்து நித்திய ஜீவனை நோக்கி கொண்டு செல்லும். சில பேர் வந்து சர்ச்சுக்கு வராங்க. சர்ச்சுக்கு இருபது வருஷம் வந்து சர்ச்சுக்கு வந்த ஒரு நபர் இப்படி இருபது வருஷமாக வந்துட்டு ஆண்டவரை விட்டு பின்வாங்கியும் சிலர் வந்து போயிடுறாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து ஆசீர்வாதத்திற்காக தேடுகிறாங்க. அவங்களுக்கு எல்லா காரியமும் கிடைச்சா ஆண்டவரை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களுக்கு கஷ்டம், நெருக்கடி, அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டுனா அந்தால ஆண்டவரை விட்டு விலகி போயிடுறாங்க. அப்படி மனிதர்களும் வந்து இருக்கிறாங்க. அப்படி இருந்தால் இந்த உலகத்துக்காக தேவனை வந்து தேடினா நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாது. அதை மாதிரி நபர்கள் பெற்றுக்கொள்ளவே முடியாது. நம்ம ஆண்டவரிடத்தை நெருங்க நெருங்க நமக்கு கஷ்டங்களும் போராட்டங்களும் நெருக்கங்களும் அதிகமாக தான் இருக்கும். இந்த சூழ்நிலைகளெல்லாம் மேற்கொண்டு வந்தால் தான் அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கிறாங்க. அந்த ஓட்டப்பந்தயத்தில் எல்லாரையும் விட கஷ்டப்பட்டு ஓடி முன்னால் வர்றவங்க தான் வெற்றி பெற முடியும். அது மாதிரி தான் இந்த வாழ்க்கை ஓட்டத்தில் நிறைய நமக்கு சோதனைகள் வரும், போராட்டங்கள் வரும், நெருக்கங்கள் வரும், இழப்புகள் வரும், ஏமாற்றம் வரும், துரோகம் வரும். எல்லாத்தையும் சகித்து பொறுத்து ஆண்டவரை பிடிச்சிக்கிட்டு இந்த வாழ்க்கையை வந்து ஓடி முடிக்கணும். கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் ஆண்டவரை வந்து பற்றி கொள்ளணும். ஆண்டவருக்குள்ளே வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் போதிக்க வேண்டியது நித்திய ஜீவனை குறித்து. அவங்களுக்கு நித்திய ஜீவனை குறித்த அந்த ஞானம் இல்லாமல் இருக்காங்க. ஏதோ இந்த உலகத்துக்குரிய காரியங்கள் கிடைச்சா போதும், அது கிடைக்கலன்னா ஆண்டவர் தரல அப்படின்ட்டு வந்து பின்வாங்கி போயிடுறாங்க. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் வந்து இருபது வருஷம் வந்துட்டு பின்வாங்கி போயிருக்காங்க. அதற்கு காரணம் அவங்க அவங்களுக்கு உலக பிரகாரமான காரியங்கள் எல்லாம் அவங்களுக்கு வந்து மிஸ் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து அவங்க அது மாதிரி போயிட்டாங்க. ஆண்டவரிடத்து நம்ம நெருங்கும்போது கஷ்டங்களும் போராட்டங்களும் சோதனைகளும் இருக்குது. அதெல்லாம் சகித்து எல் அது எல்லாத்தையும் அந்த சோதனைகளை வந்து நம்ம ஜெயித்து வந்து வெற்றி பெறணும். ஒரு தகப்பனார் அவருடைய மகன் முன்பாக தனது மகனை பார்த்து அவர் வந்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, வேதத்தின்படி நடக்கும்படியாக அவர் வந்து அறிவுரை அறிவுரை வந்து சொல்கிறாரு. அதாவது அந்த மகன் தகப்பன் சொன்ன அந்த கடைசி வார்த்தைக்கு வந்து கீழ்ப்படிந்து வேத புத்தகத்தை அவர் வந்து தியானம் செய்து அதன்படி அவர் வந்து வாழத் தொடங்குகிறார். அவங்க அப்பா வந்து அந்த வார்த்தையை சொல்லிட்டு கடைசியாக மரித்து போயிடறாங்க. அந்த வார்த்தைகளை அவர் வந்து கை கொண்டு அதன்படி வாழத் தொடங்குகிறார். அப்போது அந்த பழைய அவர் வாழ்ந்த அந்த துன்மார்க்கமான வாழ்க்கை மாறி ஆண்டவருக்குள்ளான ஒரு புதிய வாழ்வையும் நித்திய ஜீவனையும் அவர் பெற்றுக்கொள்கிறார்.
நம்ம வந்து ஆண்டவருடைய வேத வாக்கியங்களை ஒவ்வொரு நாளும் நம்ம ஆராய்ந்து, அந்த பையன் வந்து ஆராய்ந்து பார்க்கிறான். ஆராய்ந்து பார்த்து நித்திய ஜீவனை அவனுடைய வாழ்வில் வந்து அவன் பெற்றுக்கொள்கிறான். நம்முடைய வாழ்வில் வேத வாக்கியங்களை நாம் ஆராய்ந்து பார்க்கின்றோமா? நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொள்வேன் என்ற நிச்சயம் நம்மில் காணப்படுகிறதா என நம்மை நாமே ஆண்டவர் சமூகத்தில் நாம் ஆராய்ந்து பார்த்துக்கொள்வோம். அப்பொழுது நித்திய ஜீவனுக்கு தகுதி உடையவர்களாய் மாற தேவன் நமக்கு பலத்தை தந்திடுவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.